அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் 1 கிராம் கோல்டு செயின்ல லென்த்தான செயின் கேட்குறீங்க. அதாவது 10 பொடி செயின் நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. கேட்டதுனாலேயே இந்த வீடியோ உறவுகளே, இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. நீங்க பார்க்குற எல்லா 1 கிராம் கோல்டு செயினுமே 10 புடி செயின், அதாவது 30 இன்ச்சு. இந்த செயின் பார்க்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும் உறவுகளே. இந்த செயினை நீங்க ரெகுலராக போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, தங்கத்தில் வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயின் பேக் சைட்லையும் இருக்கும் உறவுகளே. அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. 30 இன்ச்சு மாடல் செயின் எல்லாமே இந்த வீடியோலேயே காட்டுறேன். உங்களுக்கு இதில் எந்த செயின் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துறேன். இந்தியா முழுக்க இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறேன். நம்ம இந்தியா மட்டும் இல்லை உறவுகளே, வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நம்ம அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்குது. நீங்கள் மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட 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 வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம்னு எல்லாமே அடுக்கி வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு 10 புடி செயின் வேணுமோ, அதாவது 30 இன்ச்சு நல்ல லென்த்தான லாங் செயின் வேணுமோ, உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள் டெலிவரி கொடுத்துருவோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.